குருவடி சரணம் திருவடி சரணம் குரு அனாதிநாதர் சித்தர் திருவடிகள் சரணம் குருவருள் இல்லையில் திருவருள் இல்லை ஜோதினை வீணை ஆன்மீக பக்தர்களுக்கு அன்பு வணக்கங்கள் நம்ம பிரம்மஞானம் சார்பாக அஷ்டாக யோகம் அப்படிங்கக்கூடிய வகுப்பு ஒவ்வொரு ஊர்கள்லையுமே நம்ம போய் எடுத்துக்கிட்டு இருக்கோம் பல பேர் அந்த வகுப்புல கலந்து நல்ல நிலையை அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க சித்தர்களுடைய காலம் சித்தர்களுடைய யுகம் ஆரம்பிச்சிருச்சு நவகோடி சித்தர்களில் அனாதிநாத சித்தரும் ஒருவர் எனக்கு குருவா இருந்து நிர்பிகல்ப சமாதி இந்த பிரம்மையான அஷ்டாங்க யோகங்கள்லாம் எனக்கு குருவா இருந்து அருளியவர் அவர்தான் முருகப்பெருமான் வந்து எனக்கு ஒரு குருனா அநாதிநாதர் இந்த நிர்பிகல்ப சமாதியில எனக்கு குருவா இருந்து என்னை வழி நடத்தினவர் இந்த சித்தர் யுகம் ஆரம்பிக்கும் போது இந்த சித்தர்கள் இந்த பூமிக்கு மீண்டும் வருவதற்கு அநாதிநாதர் தான் ஒரு தொடக்கம் எண்ணற்ற சித்தர்கள் அநாதிநாதரை வணங்கியிருக்காங்க அது மட்டும் இல்லாது அநாதிநாதருடைய உத்தரவின் பேரில் ஒவ்வொரு ஊர்களிலேயும் ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இந்த பிரம்மையான அஷ்டாங்க யோக வகுப்புகளை இலவசமாக நான் நடத்த போகிறேன் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் உங்கள் ஊரில் இந்த யோக வகுப்பை நடத்தணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய விருப்பத்தையும் உங்களுடைய ஊரையும் நீங்கள் சொல்லுங்கள் கண்டிப்பாக அந்த ஊரில் நான் வந்து பிரம்மையான அஷ்டாங்க யோக வகுப்புகள் எடுக்கிறோம் இந்த வகுப்புக்கும் மற்ற யோகதவத்திற்கும் என்ன சம்பந்தம்னா இப்பிறவியில் மக்கள் பார்த்திங்கன்னா புனர்ஜென்மத்தினாலேயோ ஜென்மத்தினாலேயோ முன்னோர்களாலேயோ செய்யப்பட்ட கர்ம வினைகளாக இருக்கட்டும் இல்ல ஊழ்வினை பயனா இருக்கட்டும் விதி பயனா இருக்கட்டும் அதனால உடல் ரீதியா மன ரீதியா பாதிக்கப்படுறாங்க வேலை வாய்ப்பு இல்லை தொழில் இல்லை குடும்பத்துல நிம்மதி இல்லை சந்தோஷம் இல்லைன்னு நிறைய காரணங்கள் சொல்றாங்க இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படிங்கும்போது பிறப்புங்கிற ஒரு விஷயம்தான் அப்ப இந்த பிறப்பு இறப்புங்கக்கூடிய சுழற்சியிலிருந்து உங்களை விடுதலை கொடுக்கக்கூடியவர் இந்த அனாதிநாதர் மக்கள் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு துன்பத்திலிருந்தும் மக்கள் விடுபட்டு எல்லா உயிர்களும் இங்கு இன்புற்று இருப்பது போல் வேறொன்றும் இல்லை பராபரமே என்ற வள்ளல் பெருமான் வாசகத்திற்கிணங்க இறையாற்றல் நிறைந்து குருவர்களோடு திருவர்களோடு எல்லாவித நலன்களும் உங்களுக்கு உண்டாகும்